ஜூலை மாதம் பதிமூன்றாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் தொண்ணூத்தி ஐந்து ஒன்று. என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, உம்மை போற்றுகின்றோம், புகழுகின்றோம், ஆராதனை செலுத்துகின்றோம். எங்கள் வல்லமையின் தேவனே, எங்களை குணமாக்கும் தேவனே, எங்களை அரவணைக்கின்ற தெய்வமே, உம்மை போற்றுகின்றோம் அப்பா. இந்த அருமையான வேளையிலே நீர் எங்கள் ஒவ்வொருவரையும் பெயர் சொல்லி அழைத்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். தாயின் கருவில் நாங்கள் உருவாகும் முன்னரே நீர் எங்களை தேர்ந்து தெரிந்தவரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். அன்பு ஆண்டவரே, கடந்த இரவு முழுவதும் எங்களுக்கு நல்ல ஒரு உறக்கத்தை தந்து இந்த புதிய படைப்பிலே புதிய நாளை நாங்கள் காண செய்வதற்கு நீர் எங்களுக்கு எங்கள் மீது இரக்கம் காட்டியதற்கும் நீர் எங்கள் மீது உமது அன்பை பொழிவதற்கும் உமக்கு கொடான கோடி நன்றிகள் அப்பா. நாங்கள் ஒவ்வொருவரும் உமோடு இணைந்து உம்முடைய இறைவனுடைய திட்டத்தை நாங்கள் செயல்படுத்துவதற்கு நீர் எங்களை ஒரு கருவியாக பயன்படுத்துவதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இந்த உலகத்தில் நாங்கள் வாழும் வரை தகப்பனே, உம்முடைய அரவணைப்பிலும் உம்முடைய இரக்கத்தையும் நாங்கள் பெற்றுக்கொள்ளும்படியாக நீர் எங்களுக்கு ஒவ்வொரு நாளும் அழைப்பு விடுக்கின்றீரே, அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இன்றைய நாளில் யாரெல்லாம் அவர்களுடைய பிறந்த நாளை, திருமண நாட்களை கொண்டாடுகின்றார்களோ எல்லா வைபோகங்களுக்கும் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். அன்பு ஆண்டவரே, உம்முடைய பராமரிப்பும் உம்முடைய பாதுகாப்பும் உம்முடைய அன்பும் எங்களுக்கு இல்லை என்றால் நாங்கள் ஒன்றும் இல்லை இயேசுவே. அப்பா, எத்தனை உறவுகள் இருந்தாலும் எங்களுக்கு உம்முடைய அன்பை போல யாரும் எங்களுக்கு நிகராக இருக்க முடியாது இயேசுவே. நாங்கள் என்ன செய்ய வேண்டும், எப்படி பேச வேண்டும், எங்கு செல்ல வேண்டும், எங்களுடைய எல்லா திட்டங்களையும் நீர் அறிந்திருக்கின்றீர். நீர் எங்களுக்கு முன்பாக சென்று எங்களுடைய தேவைகளை அறிந்து அதை ஒவ்வொரு நேரத்திற்கும் சரிப்பட்ட நேரையில் நேரத்தில் நீர் நடத்தி கொடுக்கின்றவர். நீர் வல்லமை உள்ளவர் அப்பா. உம்முடைய வல்லமையை நாங்கள் பல நேரங்களில் ஆண்டவரே அவமதி அவமதித்ததற்காக உம்மிடம் கெஞ்சி மன்றாடுகின்றோம். எங்களை மன்னியும் இயேசுவே. உம்மை போல நாங்கள் பிறருக்கு நல்லதை செய்ய மறந்திருந்த தருணத்திற்காக உம்மிடம் மன்னிப்பு கேட்கின்றோம். எங்களை மன்னியும் கர்த்தரே. அன்பு ஆண்டவரே, நாங்கள் உமக்கு விரோதமாக நடந்த நேரங்களில் நாங்கள் உம்மை கொலை செய்கின்றோம், நாங்கள் உம்மை சிலுவையில் அறைகின்றோம் என்பதை நாங்கள் மறந்து மற்றவர்களுக்கு ஆண்டவரே எங்களுடைய எங்களுடைய சுயநலத்துக்காக மற்றவர்களை துன்புறுத்துகின்றோம் அப்பா. அதை எங்களிருந்து முழுவதுமாக மாற்றி போடும் இயேசுவே.
நீர் இந்த உலகத்தில் எங்களுக்கு படைத்ததற்கு, மற்றவர்களை அறிந்து கொள்வதற்கு, மற்றவர்களுக்காக நீர் எங்களை படைத்தீர் என்பதை நாங்கள் ஒவ்வொருவரும் உணர்ந்து எல்லோரோடும் அன்பாகவும் சக மனிதர்களை அரவணைக்கின்ற மக்களாக எங்களை மாற்றியருளும் இயேசுவே. ஆண்டவரே, எங்களுக்கு வருகின்ற தீமைகளை ஆண்டவரே நீரை விலக்கி போட்டருளும். உம்முடைய தீமைகளில் நான் ஆண்டவரே எப்போதும் கர்த்தரோடு நாங்கள் இருக்கும்படியாக நீர் எங்களுக்கு உதவி செய்தருளும். எந்த தொல்லைகள், எந்த தீ தீய சக்திகள் எங்களிடத்தில் வராதபடிக்கு உம்முடைய இரத்த கோட்டைக்குள்ளே எங்களை வைத்து மறைத்து கொள்ளும் இயேசுவே. இன்றைய நாளில் இயேசுவே, எங்களிடத்தில் ஜெபம் கேட்ட ஒவ்வொரு நபரையும் தனிப்பட்ட விதத்தில் சந்தியும் இயேசுவே. குறிப்பாக ஆண்டவரே, விடுதலைக்காக ஜெபிக்கின்ற ஒவ்வொரு மகனையும் மகளையும் நீரே ஆசீர்வதித்தருளும். ஆண்டவரே, சாத்தானின் கட்டுகள் நீங்கும்படியாகவும் நோயின் நோய்கள் நீங்கும்படியாகவும் ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் அன்று ஜெபம் செய்கின்ற எல்லா மக்களையும் நீரே ஆசீர்வதித்தருளும். அவர்களுடைய பாடுகளை நீரே ஆண்டவரே இலகுவாக பண்ணியருளும் இயேசுவே. அவர்கள் உம்மை விட்டு எப்போதும் பிரியாத பிள்ளைகளாக அவர்களை மாற்றியருளும். ஆண்டவரே, சில நேரங்களில் எந்த குற்றமே இல்லாமல் குற்றப்பழி சுமத்தப்பட்ட ஒவ்வொரு மக்களையும் நீரே விடுவித்தருளும் அப்பா. ஆண்டவரே, நீரே சிறைப்பட்டவர்களை விடுவிக்கவும் ஆண்டவரே கைப்பெண்களை விடுவிக்கவுமே இந்த உலகத்திற்கு வந்தீரே. அப்படிப்பட்ட மக்களை ஆண்டவரே, யாரும் இல்லாதவர்கள், நலிந்தவர்கள், ஒன்றுமில்லாதவர்கள், சமுதாயத்தினால் புறக்கணிக்கப்பட்ட மக்களை நீரை தேர்ந்து தெரிந்தெடுத்து அவர்களுக்கு நீரே தாயாகவும் தந்தையாகவும் உற்றாராகவும் இருந்து அவர்களை எப்போதும் ஆண்டவரே உம்முடைய அரவணைப்பில் இருக்கும்படியாக செய்வீராக. அன்பு தந்தையே, உம்முடைய பெயர் எப்பொழுதும் துலங்கப்படுவதாக. உம்முடைய பெயரை நாங்கள் எப்போதும் மாட்சிமைப்படுத்துகின்ற பிள்ளைகளாக எங்களை மாற்றிரும் இயேசுவே. ஆண்டவரே, எங்களை ஆண்டவரை மறைத்து நீர் எங்களிடத்தில் வளரும்படியாக நாங்கள் செய்யும்படியாக இயேசுவே, உம்முடைய நாமம் உம்முடைய மகிமை எப்போதும் உயர வேண்டும் அப்பா. அப்படியாக எங்களை மாற்றியருளும் இயேசுவே. இன்றைய நாளில் இளம் பெண்களையும் இளைஞர்களையும் கருத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். அவர்களுக்கு நல்ல ஒரு எதிர்காலத்தை ஆண்டவரை நீரை தேர்ந்தெடுத்து கொடுத்தரலாம். அவர்களுக்கு தேவையான எல்லா உதவிகளையும் நீரே ஆண்டவரை அவர்களுக்கு உதவி செய்தரலாம். வேலை வாய்ப்புகள் சரியான நேரத்தில் அவர்களுக்கு திருமணம் நடைபெற வேண்டும். அப்படியாக ஜெபிக்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீரே ஆசீர்வதித்து வாழ்க்கையில் முன்னேறம் காணும்படியாக நீரே அவர்களுக்கு உதவி செய்தரலாம். தந்தையே, வெளிநாடுகளுக்கு செல்கின்றவர்கள், வெளிநாடுகளில் வேலை செய்கின்றவர்கள் ஒவ்வொருவரையும் நீரே ஆசீர்வதித்து அந்த குடும்பத்தின் ஆண்டவரை பாரங்களை நீரே ஆண்டவரை போக்கி எப்போதும் கடவுளை ஆண்டவர்களை நம்பிக்கையோடு அவர்கள் தேடும்படியாக செய்வீராக. ஆண்டவரை, படிக்கும் பிள்ளைகளையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். அவர்கள் ஞானத்தில் வளர்ந்து எப்போதும் கடவுளுக்கும் ஆண்டவரே பெற்றோர்களுக்கும் உண்மையான பிள்ளைகளாக இருக்கும்படியாக செய்வீராக.
அன்பு தகப்பனே, போதைக்கு அடிமையாகி என்னால் ஆண்டவரே மீள முடியவில்லையே என்று தனக்குள்ளேயே தன்னை தானே வெறுத்து கொண்டிருக்கின்ற இளைஞர்களை ஆசிர்வதித்தவர்களுக்கு உண்மையான சமாதானமும் இந்த விடுதலையும் கொடுத்து இயேசுவை எப்போதும் கடவுளுக்கு உகந்த பிள்ளைகளாகவும் கடவுளை நேசிக்கின்ற பிள்ளைகளாக அவர்களை மாற்றியருளும். அப்படியாக எங்கள் ஒவ்வொருவரையுமே உம் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். நீரே எங்களை பொறுப்பெடுத்து எங்களை வழி நடத்தியருளும். அம்மா மரியே, நீரே எங்கள் உம் மகனிடம் பேசி எங்களுக்கு ஆண்டவரே உம்முடைய பரிந்துரைகளை எங்களுக்காக ஆண்டவரே பெற்று கொடுத்தருளும். மரியே வாழ்க, இயேசுக்கே புகழ். ஆமேன், ஆமேன், ஆமேன்.